Exercise 2.9, resolve the rational expressions into partial fractions. விகிதமுறு கோவைகளை பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதுக. அதுல செகண்ட் சம் தான் பார்க்க போறோம். அதை நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கலாம். 3x plus 1 divided by x minus 2 into x plus 1. இது எப்படி பார்ஷியல் ஃப்ராக்ஷன்ஸ் பகுதி பின்னங்களா பிரிக்கிறது அப்படின்னா, a divided by இங்க இருந்து இருக்கிற கீழே இருக்கிற ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் வேற வேற ஃபேக்டர்ஸா இல்ல ஒரே ஃபேக்டர்ஸா இல்ல எக்ஸ் பவர்ல 1 இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இது ரெண்டும் இப்ப என்ன அது நம்மளுக்கு வேற வேற ஃபேக்டர்ஸா இருக்கு, எக்ஸோட பவரும் நம்மளுக்கு 1ஆ இருக்கு. அப்ப அது என்ன செய்யணும், ஏ டிவைடட் பை ஒரு ஃபேக்டர்னும் பிளஸ் பி டிவைடட் பை இன்னொரு ஃபேக்டர்ஸ்னு எழுதணும். இப்ப இதே இன்னொரு ஃபேக்டர் இருந்ததுன்னா என்ன செய்வீங்க, plus c divided by another factor. ஓகேவா, அதே மாதிரி தான் எழுதணும். இது டைப் 1. ஓகேவா, ஏ டிவைடட் பை ஒரு factor plus b divided by another factor. இப்போ இதை என்ன செஞ்சுக்கணும், கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதான். அதாவது எல்சிஎம் எடுக்க போறோம். அப்ப என்ன ஆகும், a into x plus 1 plus b into x minus 2 divided by என்னது ரெண்டுத்தினுடைய LCM x minus 2 into x plus 1. ஓகேவா, இங்க பாருங்க, இப்ப இந்த டினாமினேட்டரும் இந்த டினாமினேட்டரும் என்னது ஈக்குவலா இருக்கு. அதனால என்ன செஞ்சுக்கலாம், நம்ம நியூமரேட்டர்ஸை ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிட்டு என்ன செஞ்சுக்கலாம், நியூமரேட்டர் ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணிக்கலாம். இப்ப இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். A into x plus 1 plus b into x minus 2 equal to என்னது இதுல உள்ள நியூமரேட்டர். ஓகேவா, 3x plus 1. இது நம்மளோட ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். அப்ப என்ன செய்யலாம், இப்ப எக்ஸுக்கு என்ன வேல்யூ போட்டா ஏதாவது ஒரு டேர்ம் கேன்சல் ஆகும், அப்ப நம்ம அனதர் டேர்மை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதான் நம்ம எக்ஸோட வேல்யூ சூஸ் பண்ணணும். இப்போ x is equal to 2 போட்டீங்கன்னா என்ன ஆயிடும், இங்க 2 minus 2ங்கிறது 0. அப்ப பி டேர்ம் ஃபுல்லா கேன்சல் ஆயிடும். அந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். அது மாதிரி x is equal to -1 choose பண்ணீங்கன்னா இந்த டேர்ம் ஃபுல்லா கேன்சல் ஆயிடும் நெக்ஸ்ட் சாய்ஸ் எடுக்கும்போது. ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ x is equal to 2 போட்டுக்கலாம். Put x is equal to 2 in first equation. என்ன ஆகும், x இருக்கிற இடத்துல எல்லாம் 2 போட்டுக்கீங்க. 2 plus 1 plus b into 2 minus 2 equal to என்னது 3 into 2 plus 1. அப்ப இந்த டேர்ம் 0ன்னு ஆயிடும். அப்ப மீதி இருக்கிறது மட்டும் எழுதிக்க வேண்டியதான். 2 plus 1 3. So 3a equal to 3 2 are 6, 6 plus 1 என்னது 7. அப்ப a ஓட வேல்யூ என்னது 7/3. அதே மாதிரி என்ன செய்யலாம், அடுத்தது x is equal to -1 choose பண்ணுங்க. அப்ப என்ன ஆயிடும், இந்த டேர்ம் ஃபுல்லா கேன்சல் ஆயிடும். So put x is equal to -1 in first equation. இப்போ என்ன கிடைக்கும், a இருக்கிற இடத்துல எல்லாம் என்ன செய்ய போறோம், சாரி x இருக்கிற இடத்துல எல்லாம் என்ன செய்ய போறோம், -1 சப்ஸ்டியூட் பண்ண போறோம். -1 plus 1 plus b into -1 minus 2 equal to என்னது 3 into -1 plus 1. அப்ப இந்த டேர்ம் உங்களுக்கு கேன்சல் ஆயிடும். -1 plus 1 0ன்றதுனால இது என்ன ஆகும், -1 minus 2ங்கிறது -3. ஸோ -3bன்னு எழுதிக்கோங்க. இங்க என்ன ஆயிடும், -3 plus 1ங்கிறது -2 ஆயிடும். அப்ப பியோட வேல்யூ என்னது, -2 by -3. அப்ப மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிட்டு என்ன இருக்கும், 2/3 தான் ஆன்சர் ஆகும்.
நம்மளுக்கு இதோட முடியல. ஏயோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சதை கொண்டு போய் என்ன செய்யணும்? நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, பின்னங்களா பிரிச்சு வச்சிருக்கோம்ல, அதுல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்ப கொஸ்டின் எழுதி எழுதிக்கோங்க. 3x plus 1 divided by x minus 2 into x plus 1 equal to என்னது? ஏவோட வேல்யூ எழுதுங்க. 7 divided by 3 into இங்க டினாமினேட்டர்ல என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கலாம். அதாவது ஏக்கு பதிலா மட்டும் வேல்யூ போட்டுட்டு மீதி இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். பிக்கு அதே மாதிரி பிக்கு என்ன வேல்யூ இருக்கோ அதை போட்டுட்டு பக்கத்துல என்ன ஃபிராக்ஷன் கீழே இருக்கோ அதை எடுத்து அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான்.